திருச்சிற்றம்பலம். பொன்னும் பொருளும் பெற உதவும் திருப்பதிகம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. ஏழாம் திருமுறை, திருமுதுகுன்றம், பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். பொன் செய்த மேனியினீர் புலி தோளை அரை கசைத்தீர் முன் செய்த மூவெகிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர் மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே என் செய்த வாரடியேல் அடியேனிட்டலம் கெடவே உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொன்னை தந்தருளி திகழும் முதுகுன்றமர்ந்தீர் வம்பமரும் குழலாள் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமானருளீர் அடியேனிட்டலம் கெடவே. பத்தா பத்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனை முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைதாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேனிட்டலம் கெடவே. மங்கையோர் கூரமர்ந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர் திங்கள் சடை கணிந்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர் கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேனிட்டலம் கெடவே. மையாரோமிடற்றாய் மறுவார் புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய் பையாரும் அறவேர் அல்குலாள் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேனிட்டலம் கெடவே. நெடியான் முகனோ இரவியொடும் இந்திரனோ முடியால் வந்திரைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே படியாரும் இயலாள் பறவை இவள் தன்முகப்பே அடியேல் தந்தருளாய் அடியேனிட்டலம் கெடவே. கொந்தனவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் அதிசேர் சடை மாமுது குன்றுடையாய் பந்தனவோ விரலால் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருளாய் அடியேனிட்டளம் கெடவே. பரசாரும் கரவா பதினெண்கணமும் சூழ முரசார் வந்துதிர முதுகுன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியேனிட்டளம் கெடவே. ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் அடியேனிட்டளம் கெடவே. பிறையாரும் சடையம் பெருமானருளாயன்று முறையால் வந்தமரர் முது வணங்கும் முதுகுன்றர் தம்மை மறையார்த்தம் குரிசில் வயல் நாவலாரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. திருச்சிற்றம்பலம்.